நாளை நான் ஐஏஎஸ், அதுக்கு நானும் ஆசைப்பட்டேன், நடக்கலை. ஆனால் அது பதிலாக நான் வந்து மருத்துவத்துறையில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உயிரை காக்கும் ஒரு படிப்பை நான் படித்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் நிற்கிறேன். ஆனால் எங்களுக்கும் எனக்கும் பர்சனலாக என்ன ஆசைன்னா, நம்ம காலேஜ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அது மாதிரி பேராவூரணியில் படிக்கிற எல்லா குழந்தைகளும் யாராக வேணா இருக்கட்டும், எந்த காலேஜ் வேணா இருக்கட்டும், இதிலிருந்து வந்து ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐபிஎஸ் இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பெரிய இதில் வரணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து கைத்தட்டலோடு இல்லாமல் இந்த புக்கை நீங்கள் படித்து பார்த்து, அதாவது முதல் பக்கத்தில் ஆரம்பித்து கடைசி பக்கம் வரைக்கும் படித்து பார்த்து நீங்கள் வந்து அடுத்தது வந்து உங்களுடைய அண்டர் கிராஜுவேட் டிகிரி முடிச்சு இல்லை போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சு நீங்களும் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த ஒரு மாவட்ட லெவலில் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் ஒரு போஸ்டிங் வரணும். நீங்களும் ஒரு பெரிய இதானால் தான் நம்ம இன்ஸ்டியூஷன்ஸுக்கும் ஒரு பெரிய நம்ம ரெப்புடேஷன். நம்ம காலேஜ் ஆரம்பித்து இது 26வது வருஷம் இது. ஸோ இந்த 26வது வருஷத்தில் வந்து நாளை நான் ஐஏஎஸ்ன்ற ப்ரோக்ராம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த 5 வருஷத்தில் நான் தான் இந்த காலேஜில் வந்து முதல் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லி நீங்கள் வரணும். அதில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற Secretary to Deputy Chief Minister of Karnataka State Mister Rajendra Cholan IAS, ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸிலிருந்து உங்களை நேராக வந்து சந்திக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்ல ஒரு 600 கிலோமீட்டர் தாண்டி விமானத்துலேயும் கார்லேயும் பிரயாணம் பண்ணி உங்களை பார்க்க ஒரு கிராமத்துக்கு நம்ம வந்திருக்கிறாரு. அப்போனா எதுக்கு நீங்கள் அவரு மாதிரி வரணும்னு சொல்லி அந்த ஆசையில தான் ஒரு சின்ன வில்லேஜுக்கு வந்திருக்கிறாரு. அடுத்தது வந்து மிஸ்டர் பி செந்தில்வேலன் IRS கூடுதல் ஆணையர், அவரை நம்ம வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தது Mister P Prakash IRS Assistant Commissioner GST Service Tax, அவரையும் நம்ம வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தது Mister Arivazhagan Probation Officer Pudukkottai Thanjavur District, அவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அடுத்தது கீதாஞ்சலி ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் தஞ்சாவூர், அவங்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அடுத்தது வந்து நம்மளுடைய தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு அசோக்குமார் எம்எல்ஏ, அவரையும் வருக வருக வரவேற்கிறோம். அடுத்தது மிஸ்டர் shibi kumaran, அவர் தான் இந்த டோட்டல் இந்த இதோட இந்த புக்கை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி பார்த்தாலே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய ஸ்காலரு, எந்த அளவுக்கு வந்து இந்த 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 விழாவை நடத்தணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி எடுத்து முதன்மையான ஒருத்தர். அவருக்கு பக்கபலமாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய மிஸ்டர் சீனிவாசன்.
அவர் ஒரு ஐஐடி கிராஜுவேட். அவர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவரும் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இந்த ஊரில் இங்கே நடக்கும்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் 2 வாட்டி ட்ராவல் பண்ணி அவங்க வந்து பார்த்துருக்கிறாரு. அடுத்தது லா ஃபவுண்டேஷனோட தலைவர் மிஸ்டர் கார்கி, அவரையும் நம்ம வருக வருக வரவேற்கிறோம். இந்த ஃப்ரீ ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமுக்கு இவ்வளோ சீஃப் கெஸ்ட்டு, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு 5-6 சீஃப் கெஸ்ட்டு வந்து எல்லாம் ஒரு என்ன சொல்கிறது படித்து அவங்க லைஃப்பில் பெரிய ஒரு சாதனையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சாதனைகளை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் நாளைக்கு இதே ஸ்டேஜில் வந்து உட்காந்து நீங்கள் வந்து அடுத்த வர தலைமுறைக்கு வந்து அறிவுறுத்தல் பண்ணணும் நீங்கள். ஏன்னா இந்த ஐஏஎஸ் academy வந்து ஒருத்தருக்கு சென்னை அண்ணா நகரில் இருக்குது. இந்த ஐஏஎஸ் அகாடமியோட பிரான்ச்சை தான் நம்ம வந்து நம்ம கேம்பஸில் வந்து வர academy இயர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அவங்களோட டைப் பண்ணி. ஸோ நீங்கள் இனிஷியலாக வந்து நம்ம கேம்பஸ்லேயே இந்த ப்ரோக்ராம் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் உங்கள் டிகிரி முடித்தோன்னே, டிகிரி படிக்கும்போது நாளைய நான் ஐஏஎஸ் அந்த ப்ரோக்ராம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி உங்களோட எப்படி எது நீங்கள் படிக்க போகிறீங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் எது நீங்கள் படிக்க விருப்பப்படுறீங்களோ, ஐஎஃப்எஸ் எது படிக்க விரும்பப்படுறீங்களோ அதோட பேசிக் நாங்கள் இங்கே நம்ம கேம்பஸ்லேயே உங்களுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, எந்த விதமான சார்ஜஸ் இல்லாமல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம கேம்பஸ்லேயே. இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த இந்த லெவலில் நீங்கள் படிக்கிறதுக்கு நீங்கள் சென்னையில் போய் அவங்க அகாடமியில் ஜாயின் பண்ணி நீங்கள் அடுத்த ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் ரெடி ஆகலாம். சரிங்களா? அதுதான் நம்மளோட நோக்கம். நமக்கு நாளைய நான் ஐஏஎஸ்ன்றதை வந்து இப்போ எல்லாரும் அந்த புக்கை நீங்கள் திருப்பி என்ன சொல்கிறது கன்னடையில் பார்க்குற மாதிரி அந்த புக்கை நீங்கள் படித்து பார்த்து அந்த வார்த்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணி இதில் வந்து இந்த படித்ததை வந்து நம்ம செயலாற்றுறதுக்கு நீங்கள் எல்லாம் ரெடி ஆகணும். மெயின் நோக்கமே வந்து நம்ம வந்து பண்ணது வந்து பெண்கள் கல்வியில் வந்து ஊக்குவிக்கணும்னு சொல்லி தான் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக வந்திருக்கிறோம். ஐஏஎஸ் நீங்கள் எப்படி ஆகணும்னு சொல்லி அது சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்கள் காலேஜை தேடியே ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வராங்கன்னா பார்த்துங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதை நீங்கள் பயன்படுத்தி இன்னைக்கு 2024 அடுத்து உங்கள் டிகிரி முடிச்சு இன்னொரு 5 வருஷத்துக்குள்ளார நாளைய நான் ஐஏஎஸ்ஸை வந்து நாளைய எடுத்துட்டு நான் ஐஏஎஸ்ன்னு கேம்பஸ்குள்ளே நீங்கள் வரணும். அதுதான் எங்களோட ஆசை. நன்றி, வணக்கம்.